Hello viewers, welcome to Muthu Kuty channel. இன்றைக்கி பீஸா எப்படி செய்ய போகிறோங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு நான் பீஸா பேஸ் வந்து கடையில் வாங்கி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் அதுக்கு டாப்பிங்ஸ் நான் எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து வெங்காயம் வந்து க்யூப் க்யூபாக கட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் குடமிளகாய் வந்து நீட் நீட்டாக கட் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பீஸா சாஸ் எடுத்துக்கிட்டேன். இதுவும் நான் கடையில் தான் வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான மொசரலா சீஸ் எடுத்துக்கிட்டேன். இப்போது பீஸா பேஸில் பீஸா சாஸ் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நான் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். நான் ரெண்டு செய்யலான்னு எடுத்திருக்கேன். ஸோ ரெண்டுக்கு தேவையான குவான்டிட்டி எல்லாமே எடுத்துக்கிட்டேன். இப்போ ரெண்டுத்துலேயுமே பீஸா சாஸ் அப்ளை பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் எனக்கு தேவையான மொசரலா சீஸ் அது மேலே ஆட் பண்ணிக்கிறேன். எனக்கு சீஸ் ரொம்ப பிடிக்குங்கிறதுனால நான் நிறையா போட்டிருக்கேன். உங்களுக்கு இன்னும் வேணும்னா இன்னும் கூட ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நான் வெட்டி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ்லாம் ஒன் பை ஒன்னாக அரேஞ்ச் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு குடமிளகாய், அப்புறம் தக்காளி, அதுக்கப்புறம் வெங்காயம், இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே மொசரலா சீஸ் மறுபடியும் ஆட் பண்ணுறேன். இதை ஆட் பண்ணதுக்கப்புறம் ஓவனில் டூ எயிட்டி டிகிரியில் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வச்சு எடுத்துக்கலாம். இதே நீங்கள் குக்கரில் பண்ண போகிறீங்கன்னா டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு டென் மினிட்ஸ் வச்சு எடுத்தால் போதும். நான் ஓவனில் யூஸ் பண்ணுறதுனால டூ எயிட்டி டூ எயிட்டி டிகிரியில் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வச்சு எடுக்கிறேன். பாருங்கள் சீஸ் எந்த அளவுக்கு மெல்டாகி எப்படி இருக்குன்ட்டு. வாங்க இதை கட் பண்ணி காட்டுறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு சீஸ் வந்திருக்குன்ட்டு. Thanks for வாட்சிங்.